அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும். என் அன்பு ஆன்மீக சிவசொந்தங்களே, தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற பகுதியில் இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது சனிக்கிழமைக்கான மந்திரத்தை பார்க்க இருக்கின்றோம். நாளைக்கு குடியரசு தினம், சனிக்கிழமை இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. தினமொரு மந்திரம் அப்படிங்கிறது உங்களது ஒவ்வொரு நாளையும் ஆன்மீகத்தன்மையுடன் இறைத்தன்மையுடன் மலர செய்யும் என்பதை முழு நம்பிக்கையோடு கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த ஆடியோ கேட்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு மட்டும் விட்டுறாதீங்க, லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய அந்த ஆடியோக்கள் நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். லைக் பண்ணுங்க, முடிந்த அளவுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க எந்த அளவுக்கு லைக் பண்றீங்களோ அதை பொறுத்து தான் நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயம் உங்களுக்கு வந்து சேரும். மேலும் பைராலை சக்தி பீடத்தின் கட்டுமான பணிக்கு உதவும் என்பதற்காக தினமொரு மந்திரம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது அப்படிங்கிற நூலையும், பணாட்சியம் அப்படிங்கிற நூலையும், அதுபோக எளிய ஜோதிட பரிகாரம் அடங்கிய சிகப்பு ஜோதிடம் அப்படிங்கிற நூல் வெளியிட்டிருக்கோம். இந்த நூல்களை வாங்குவதன் மூலமாக பைரால் சக்தி பீடத்தின் கட்டுமான பணிக்கு உங்களால் பங்களிப்பை தருமாறு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மகா சிவராத்திரி நாலு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்று மகா சிவராத்திரிக்கு பிரம்மாண்டமான பதினோரு தீட்சையுடன் கூடிய பிரம்மாண்டமான யாகம் ஒன்று நடத்த போறோம். மேலும் பதினெட்டு சக்தி வாய்ந்த மூலிகைகள் அந்த யாகத்துல போட்டு அந்த யாகத்தை வளர்த்த போறோம். யாராருக்கு என்ன தெய்வ சக்தி இருந்தால் தெய்வ சக்தியினுடைய தீட்சையும் தரலாம் என்று இருக்கோம். அதை பத்தின விளக்கம் ஏற்கனவே நான் ஆடியோவை கொடுத்திருக்கேன். அதை பார்க்காதவர்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்திருக்கேன். அதை பார்த்துட்டு என்ன தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வர முடியாதவங்களுக்கும் ஒரு சிறப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கோம், அவங்களுக்கும் ஒரு சிறப்பு விஷயங்கள் பண்ணியிருக்கோம், பாருங்க. இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சனிக்கிழமை தை மாதம் பன்னெண்டாம் நாள் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் செந்திலாண்டவரே போற்றி, ஓம் செந்திலாண்டவரே போற்றி, ஓம் செந்திலாண்டவரே போற்றி அப்படின்னு முருகப்பெருமான மனதார தியானம் பண்ணிட்டு நாற்பத்தி நாலு வரை சொல்லி இந்த உங்களது நாளை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். நீங்க நாளைக்கு எத்தனை மணிக்கு எழுந்தாலும் போல எழுந்து குளிச்சுட்டு ஓம் செந்திலாண்டவரே போற்றி அப்படின்னு நாற்பத்தி நாலு வரை சொல்லி உங்களது பணியை தொடங்குங்க. செல்வம் சேருவதற்கு இந்த மந்திரம் உங்களுக்கு துணை புரியும். இந்த நல்ல விஷயத்தை எல்லாத்துக்கும் சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்க, அதான் ரொம்ப முக்கியம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆடியோ பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.